சுண்டைக்காய் இருக்கு இல்லைங்களா, பச்சை சுண்டைக்காய் பாசிப்பருப்பு போட்டு உசிலி. அது இந்த பாருங்க, அதுக்கு தேவையான பொருள் பாருமா. இந்த பாருங்க பாசிப்பருப்பு, சுண்டைக்காய், இந்த பாருங்க இது தோலை அந்த காம்பை எடுத்துட்டு அரிஞ்சு வச்சுருக்கோமா கழுவி, தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், உப்பு. இந்த பாருங்களேன் நாராயணா, இந்த மிளகாத்தூள் கொஞ்சம், சாம்பார் பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி, இந்த பாருங்க மஞ்சள் பொடி, கடுகு, ஜீரகம், தாளிப்புக்கு இந்த பாருமா இந்த எண்ணெய் ஆயில். இந்த பாருங்களேன், இந்த ஆயில் ஊற்றிட்டேனா. இந்த அந்த பாசி பருப்பு ஏற்கனவே நான் வேக வச்சு வச்சுருக்கேம்மா ரெடியாக, ஏன்னா லேட் ஆகும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க போட்டாச்சா. இப்போ இதில் வந்து இந்த மஞ்சத்தூள் அதில் போட்டு வேக வச்சுட்டேன். இந்த பாருங்க ஜீரகம் ரெண்டு போட்டுக்கலாம். அப்புறம் இதோ நாராயணா இதாங்க கடுகு ரெண்டு. அப்புறம் இந்த வெங்காயத்தை இதில் போட்டு வணக்கிக்கணும். பூண்டு வெங்காயம் இதுமா உடம்புக்கு நல்லதுமா. அவ்வளவும் அவங்களுக்கு வந்து சுண்டைக்காய் சாப்பிட்றது வயிற்றுல இருக்க பூச்சியில் போகும், இதுங்க குடல்ல இருக்க இல்லைம்மா எண்ணெய் பச பசப்பு இருக்கும்ல, நம்ம குடல்ல எண்ணெய் ஒட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து இது வந்து இது சாப்பிட்ட உடனே நமக்கு வந்து சுத்தம் பண்ணி கொண்டு வந்துருமாமா. நல்லது. இது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறைனாச்சும் நீங்கள் இதை சாப்பிடணுமா. இந்த பாருங்க எல்லாம் வணக்கி இது சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இந்த பாருங்க இதில் உப்பு போட்டுக்கலாம். போட்டோம்னா கொஞ்சமாக இந்த பாருங்க கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சம் நல்லா வணங்கும். இந்த இந்த சுண்டைக்காயும் போட்டு அதிலே வணக்கிறோம்மா. நல்லா வணக்கி விட்டுருங்க. இல்லை நல்லா இந்த இது தக்காளி வணங்குற வரைக்கும் நீங்கள் நல்லா வணக்கலாம். வெந்தும் போயிடும், கொஞ்சம் வணக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை இறக்கையில் கருவேப்பிலை போட்டுக்கலாமா. கருவேப்பிலை இருக்குது, இந்த கருவேப்பிலை நம்ம இறக்கும்போது போட்டுக்கலாம். இந்த பாருங்களேன் கொஞ்சோண்டு இந்த பாருங்க கொஞ்சமாக உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பாருங்க நாராயணா, இந்த பாருங்க சாம்பார் பொடி கொஞ்சம். நீங்கள் இது சாதத்தை ஊற்றி சாப்பிடலாமா. இந்த பாருங்க ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம்லம்மா, இதை வந்து நீங்கள் இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டோன்னா கல கலன்னு நல்லா வெந்துடும். இது வேக விட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்களா அந்த செத்த நேரத்தை வெந்தோன்னே நான் உங்களுக்கு காட்டுறேம்மா. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடுமா. அம்மா இங்கே பாருங்களேன், இதோ ரெடி ஆயிடுச்சுமா. இங்கே பாருங்க தலை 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 இந்த பாருங்களேன் நல்லா கூட்டு அதை சுண்டக்காய் உசிலி. இந்த பாருங்க இறக்க போய் மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம், வாசமாக இருக்கும். நீங்கள் சாதத்தை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். அந்த காரமே இல்லாமல் இந்த அல்சருக்கு, குடல் புண்ணுக்கு, இந்த பாருங்க, இந்த பாருமா, நீங்கள் நமக்கு வ வயிற்றுல எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்குது பற்றியாம்மா, நம்ம வயிற்றுல இது பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து இதை சாப்பிட்ணும். ஊற்றி அப்புறம் தொட்டுட்டு சாப்பிட்டாலும் சரி, சாப்பாட்டில் போட நம்ம வயிற்றுல இருக்க அந்த நாராயணா இதெல்லாம் வெளியில் வந்துடும். எண்ணெய் குடலில் இருக்க எண்ணெய் பூரா வெளியே ஏற்றிடும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கசப்பு தன்மையும் கூட உடம்புக்கு நல்லது. நீங்கள் வந்து இது முக்கியமாக நம்ம குடலில் இருக்க எண்ணெய் பிசு பிசுப்பை இதை போக்குது. நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க. நிறைய மருத்துவ குணம் கொண்டது தாம்மா. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.